எத்தனை முறை வேண்டுமானாலும் நான் பிறந்து வருவேன். என்னால் யாரேனும் ஒருவர் பயன் பெறுவர், இறைவனை நோக்கி செல்வர் என்றார் என்று நம் பகவான் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லை, ஆசிரமத்தில் நான் பலமுறை கூறியிருக்கிறேன் இதை. ஒரு சிறிய பாறாங்கல் இருக்கும். அந்த பாறாங்கல்லில் இரண்டு குட்டி நாய்கள் எலும்பும் தோலுமாக வந்து ரொட்டி சாப்பிடும். பகவான் தினம் தினம் புதிதாக ஒரு ரொட்டி வாங்கி அதை துண்டுகளாக செய்து அந்த பாறாங்கல்லில் வைக்க வேண்டும் என்பார். அப்படி பயந்து பயந்து சுற்றுமுற்றும் பார்த்து அருகில் வந்து திரும்பவும் பயந்து ஓடிப்போய் மறுபடியும் வந்து கடைசியில் ஒரு நாள் அவை சாப்பிட ஆரம்பித்தன. அதற்கு பிறகு அவைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு நன்றாக உடல் தேர்ந்து விட்டது. அது மட்டுமல்ல, சுதந்திரமாக ஆசிரமத்திற்குள் திரிய ஆரம்பித்தன.